பொண்ணுன்னா பொன்னல்ல தேவமங்க பூமிக்கு வந்ததென்ன, கண்ணுன்னா கண்ணல்ல காந்தமம்மோய் கதையொன்னு சொன்னதென்ன, கை வளையோ நான் வளைக்க நீ வருவாய் நான் ரசிக்க, கன்னத்தில் செந்தூர கோலமிட கையோடு கைகொண்டு தாளமிட நீ ஓடிவா. malaikarukkalil solai கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடிக்குயில் ஒன்று பாடி பறந்தத தான் தேடுதோ. மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா, பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா. முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தால் தொட்டு எடுத்தால் வெட்கம் என்ன சத்தம் போடுதா. என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. இரவெல்லாம் பூமாலை ஆகட்டுமா மகராச தேகத்துல, மருதாணி நான் வந்து பூசட்டுமா மகாராணி பாதத்துல. உன் மடிமேல் நான் மயங்க நாள் விடிந்தால் கண் உறங்க, காவேரி ஆத்துக்கு கல்லில்லன கஸ்தூரி மானுக்கு நெஞ்சில்லன நான் போடவா. malaikarukkalil solai கருங்குயில் ஏன் பாடுதோ. உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கின்று விளங்கானது.
அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே. என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழிநீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னைத்தானே. malaikarukkalil solai கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடி குயில் ஒன்று பாடி பறந்தத தான் தேடுதோ. கண்ணுக்குள்ளே வா வா, நெஞ்சுக்குள்ளே போ போ. கண்ணுக்குள்ளே வா வா, நெஞ்சுக்குள்ளே போ போ என் ஜீவனே. malaikarukkalil solai கருங்குயில் ஏன் பாடுதோ, சோடி குயில் ஒன்று பாடி பறந்தத தான் தேடுதோ.